ஜெர்மனியில் சூரன்போர் பார்க்கலாமா? இதோ போருக்கு தயாராக முருகன் அழகாக அலங்காரம் பண்ணி கொண்டு வருகிறார். இப்போ நாங்கள் எல்லாரும் சூரன் போரை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த முருகன் நிற்கிறார். கஜமுகாசுரனா வார சூரன் யானத்தலையோட. இங்கே ஜெர்மனிக்கு வந்ததுக்கு நான் இன்றைக்கு தான் சூரன்போர் பார்க்குறேன். இது என் எனக்கும் என்னோடய மகளுக்கும் இது ஃபர்ஸ்ட் சூரன்போர். நாங்கள் இங்கே வந்து பல வருஷங்கள் ஆனாலும் நாங்கள் ரெண்டு பேரும் இன்றைக்கு தான் சூரன்போர் பார்க்குறோம். அதுவும் இந்த மில்ஹைம் ஜெர்மனி இங்கே நாங்கள் முதன் முறையாக வந்திருக்கிறோம். எங்களுக்கு எக்ஸைட்டிங்காக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது, ஒரு புதுவிதமான ஒரு அனுபவம் என்று சொல்லலாம். மகிழ்ச்சியாக இருக்குது. மகள் நல்லா என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறா. மகள் மட்டுமில்லை, இங்கு கூடியிருக்கிற அனைத்து பக்தர்களுமே நல்லா இந்த சூரன் போரை கண்டுகளித்து கொண்டிருக்கிறாங்க சந்தோஷமாக. இந்த மேளங்களின் தாளத்துக்கு மேகங்கள் கூட அழகாக நாட்டியம் ஆடுது போல இருக்குது. அதன் சலங்கை மணித்துளிகள் சிதறுவது போல மழைத்துளிகளும் சிதறிக்கொண்டே இருக்கிறது. இதில் என்னென்னு சொன்னால், மேலெல்லாம் அப்படி ஊசி போல குத்துகின்ற அவ்வளோ குளிர். இந்த குளிரையும் தாங்கி கொண்டு எப்படித்தான் இந்த அடியார்கள் இந்த சூரன் போரை மேலாடை இல்லாமல் நடத்துகிறார்கள் என்பது எனக்கு மிகவும் பிரமிப்பாகவும் வியப்பாகவும் இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் எல்லாருமே விண்டர் ஜாக்கெட் போட்டிருக்கிறோம். அப்படி அணிந்திருந்தும் எங்களுக்கு குளிருது, காலெல்லாம் விரைச்சு கொண்டு வருது, கையெல்லாம் விரைச்சு கொண்டு வருது. ஆனால் இந்த குளிருக்குள்ளேயும், குத்துகின்ற குளிருக்குள்ளேயும், இந்த இவ்வளோ குளிருக்குள்ளேயும் மழைக்குள்ளேயும் எப்படித்தான் இந்த ஆடைகள் இல்லாமல், மேலாடை இல்லாமல் இவர்கள், இந்த ஆண்கள், இந்த அடியார்கள் இருக்கிறார்கள் என்பது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. கடவுள் முருகன் வந்து அவர்களுக்கு அந்த சக்தியை கொடுத்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். இது வந்து ஒரு சாதாரணமாக விஷயம் அல்ல. பாருங்கள், எவ்வளோ அழகாக இந்தியாவில் மேளங்களை வாசித்து கொண்டிருக்கிறாங்க. மேளங்கள், நாதஸ்வரம் எல்லாம் ஒரு இளம் கலைஞர், நாதஸ்வர கலைஞர், உங்களுக்கு பார்க்கவே தெரியும். மிகவும் அழகாக இந்த மேளதாளங்களை வாசித்து கொண்டிருக்கிறார்கள். கேட்பதற்கு மிகவும் இனிமையாகவும் அதே நேரம் அலுப்பு தட்டாமலும் இருக்கிறது. அதோட இவங்களை இந்த சூரன் போர் இதுகளையும் பார்க்க ஒரு சிரிப்பாகவும் மிகவும் ஒரு சந்தோஷமாகவும் அந்த களைப்பு தெரியாமல், அதாவது விரதக்காரர் இன்றைக்கு ஃபுல்லாக உபவாசம், நான் கூட விரதம், அந்த விரத களைப்பே எனக்கு தெரியவில்லை. என்ன மாதிரி தான் மற்றவர்களும் என்று நினைக்கிறேன். அந்த விரத களைப்பே இல்லாமல் அவ்வளோ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலே கந்த சஷ்டி விரதம் மிகவும் கடினமான ஒரு விரதம். இது இங்கே பக்தர்கள் பிடிக்கிறது எதற்காக என்றால், சிலர் வந்து ஒரு வேண்டுதலை வச்சிருப்பாங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறினவர்களும் இந்த விரதத்தை மேற்கொள்வாங்க. இல்லை புதிதாக ஒரு வேண்டுதலை வச்சு இந்த வேண்டுதல் எங்களுக்கு நிறைவேற வேணும் என்றும் இந்த விரதத்தை பிடிப்பாங்க. இதில் ஒரு சிலர் தான் விதிவிலக்காக, அதாவது எல்லா உறவுகள் இருந்தும் அந்த உறவுகளை உதறி தள்ளிவிட்டு பிரம்மச்சாரிய வாழ்க்கைக்கு வந்தவர்களும், இல்லை எந்த உறவுமே விதிவசத்தால் இல்லாமல் போன போய் தனித்து வாழ்பவர்களும் மட்டுமே எல்லாரும் நல்லா இருக்க வேணும், இன்பமே சொல்க எல்லோரும் வாழ்கன்ற மாதிரி இருப்பாங்க இந்த கூட்டங்களுக்குள்ள. ஆனால் அது மிகவும் ஒரு சிலராகத்தான் இருப்பார்கள். பெரும்பாலானவர்கள் தங்களோட தேவைகளை நிறைவேற்றியதற்காகவும் தங்களோட தேவைகள் நிறைவேற வேண்டும் என்பதற்காக இந்த விரதத்தை மிகவும் கடுமையான இந்த விரதத்தை மேற்கொள்வார்கள். இது எப்படியோ இது எங்களுக்கு நாங்கள் வந்து எங்களோட முதலாவது ஜெர்மனியில் நாங்கள் பார்க்குற முதலாவது கந்த சஷ்டி சூரன் போர், அதைத்தான் உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். நீங்களும் இதை கண்டுகளிப்பீர்கள் நினைக்கிறேன். ஊரில் இருக்கிறத விட கொஞ்சம் வித்தியாசம்தான். ஊரில் மிகவும் பெரிய சூரனாக இருக்கும், நிறைய ஜனங்களாக இருப்பாங்க. இங்கேயும் இந்த குளிருக்குள்ளேயும் இவ்வளோ பேர்கள் நாங்கள் எதிர்பார்க்கலண்டா காலநிலையும் அவ்வளோ நல்லதில்லை. காலையிலேருந்தே மழை பெய்து கொண்டு தான் இருந்தது. அப்படி இருந்தும் இவ்வளவு சனங்கள் வந்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இன்னும் எங்களோட பழமை பாரம்பரியம் மாறாமல் இருக்கிறதை இந்த நிகழ்வு எடுத்து காட்டுகிறது என்றுதான் சொல்லலாம். இதில் நிறைய யூடியூபர்ஸும் கலந்து கொண்டு இந்த இதுகளை காணொளிகளை காட்சிப்படுத்தி கொண்டிருந்தார்கள். இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அருமையாக அழகாக இருக்கிறது. அந்த போய் மண்டலத்துக்குள்ளால சூரியன் நெருப்போட வாரது முருகனை தாக்குறதுக்காக. பதிலுக்கு முருகனும் நெருப்பு போடுறது. அந்த பழைய படங்கள், கந்தன் கருணை அப்படி பழைய படங்களில் வர காட்சிகளை நேரடியாக பார்ப்பது போல் இருக்கிறது.
கிட்ட போகக்கூடாது, கிட்ட போகக்கூடாது. ஆ ஆ ஆ, அந்த போதும் தெரியுது. ம், கிளீன் போதும். அது ஸ்டார் மாதிரி தெரியுது. ம். மாங்காய் சொப்புது, மாங்காய் சொப்புது.
தற்போது சூரன்போர் முடிவடையும் இறுதிக்கட்டம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. சூரபத்மன் மாமரமாக வந்து கொண்டிருக்கிறார். அந்த மாமரத்தில் தொங்குகின்ற மாங்காய்களிலே அடியார்களின் கவனம் முழுக்க குவிந்துள்ளது. மாங்காயை பிடுங்குவதற்காக முண்டியடித்துக் கொண்டிருக்கிறார்கள் பக்தர்கள். அங்கே முருகன் சூரபத்மாவை அழிப்பதற்காக குறிவைத்து கொண்டிருக்கிறார். தற்போது நீங்கள் கண்டுகளித்துக் கொண்டிருப்பது ஜெர்மனியின் முல்ஹைம் ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி ஆலயத்தின் சூரசம்ஹாரம். முருகக்கடவுள் செந்தில்நாதனாக இந்த சூரன் போரில் வெற்றி பெற்றதை அடியார்கள் அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய அருளும் ஆசிர்வாதமும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு இத்துடன் இந்த காணொலியை முடிக்கின்றேன். நன்றியுடன் தீபா.